Praise the Lord. ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதியில உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உபாகமம் 31வது அதிகாரம் 8வது வசனத்தில், கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றான். தேவனாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்து ஒருபோதும் நம்மை விட்டு விலகுவதில்லை. எப்பொழுதுமே அவர் நம்மோடு கூட தான் இருக்கிறார். ஒரு மனிதன் தன் பாதையில செல்லும் பொழுது அவன் கால்களுக்குள்ள வாழைப்பழ தொலியை போட்டு அவன் வழுக்கி விழணும்னு ஒரு சத்ரு காத்திருக்கிறான். ஆனால் கர்த்தர் ஒரு அக்கினி மதிலாக முன்னே சென்று அந்த வாழைப்பழ தோள்கள் எல்லாம் சுட்டரித்து சாம்பலாக்கிட்டார். இப்ப இந்த மனிதன் அந்த சாம்பலை எடுத்து பக்கத்துல இருக்கிற செடிக்கு போட்டு அந்த செடிக்கு அது உரமா மாறுது. இப்ப அந்த செடி செழித்து வளர்ந்து கனி கொடுக்குது. தேவனாகிய கர்த்தர் நமக்கு முன்பதாக சென்றால் எந்த சத்துருவின் கிரியைகளும் நம்மை அழிக்க முடியாது, நம்ம வழுக்கி விழ பண்ண முடியாது. நம்மளை கர்த்தர் தொடர்ந்து வளர பண்ணுவார். ஆகவேதான் சங்கீதம் 46:9 அவர் பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓயப்படுகிறார், வில்லை ஒடித்து ஈட்டியை முறிக்கிறார், ரதங்களை நெருப்பினால் சுட்டரிக்கிறார். உங்களுக்கு விரோதமாக எழும்பின எல்லா ஆயுதங்களும் சுட்டரிக்கப்படும், எல்லா சத்துருக்களையும் கர்த்தர் சுட்டரித்து போடுவார். சங்கீதம் 77:14 அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே, ஜனங்களுக்குள்ள உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணினீர். இந்த நாள்ல, இந்த புதிய நாள்ல கர்த்தருடைய வல்லமை உங்க வாழ்க்கையில விளங்கும். எப்படி தெரியுமா? அதிசயங்களை அவர் செய்ய போகிறார். சங்கீதம் 77:20 மோசே ஆரோன் என்பவர்களின் கையால் உமது ஜனங்களை ஒரு ஆட்டு மந்தையை போல வழி நடத்தினீர். கர்த்தர் நம்மளை அப்படி வழி நடத்துகிறார், ஆட்டு மந்தையை போல வழி நடத்துகிறார். பயப்படாதீங்க, கலங்காதீங்க. இந்த புதிய வாரம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இயேசுவின் நாமத்துல உங்களை ஆசீர்வதிக்கிறோம். ஆமென், ஆமென்.